வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்தோடைய ஏடு நம்பருங்க 953ங்க. இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எங்களுக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த நம்பரை சொல்லிவிட்டு கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோடு பேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. கார்னர் சைட்டுங்க இது. வடக்கு கிழக்கு கார்னருங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. லோ பட்ஜெட் ஏரியாங்க. லோ பட்ஜெட்லேயே இருக்குதுங்க. மார்க்கெட் ரேட்டோட கம்மியாக தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஃபுல்லாகவே வீடு இருக்கிற ஏரியாங்க. வாங்கினா உடனே வீடு கட்டி குடி போகிற மாதிரியே இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடம். 2.25 சென்ட்டுங்க. 20க்கு 45ன்னு கிழக்கு பார்த்து 20 அடிங்க, வடக்கு பார்த்து 45 அடிங்க. இந்த வீட்டை ஒட்டியே வந்துடுதுங்க. இதுதான் இடங்க. வீட்டுக்கு ரைட் சைடில் இருக்கிற இந்த காம்பவுண்டு தான் அத்துங்க. 30 அடி ரோடுங்க. கிழக்கு வடக்கு கார்னருங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூருங்க. திருப்பூரில் காங்கேயம் ரோட்டில் நாச்சிபாளையங்க. நாச்சிபாளையத்துலேருந்து பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் வந்துங்க ஒரு அரை கிலோமீட்டர்லேயே வந்துங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நிறைய வீடு இருக்குதுங்க. வாங்கினா வீடு கட்டி ஓன் யூஸாகவும் பண்ணலாங்க. இல்லைன்னா லைன் வீடு ஒரு 3 வீடு 4 வீடு கட்டியும் வாடகை கொடுற மாதிரியும் இருக்குதுங்க. தாராளமாக வாடகைக்கும் போயிருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஏற்றதுங்க இது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கம்பெனி நிறையா இருக்குதுங்க. வாடகை கொடுற மாதிரியும் வீடு கட்டியும் விடலாம்.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.